வணக்கம். இப்போ வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாத உணவுப் பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுகள் நிறையா இருந்தாலும் அந்த எந்த நேரத்தில் சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சில பொருட்களை வந்துட்டு வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த உணவுகளில் இருக்கிற ஆசிட்களும் வயிற்றுல இருக்கிற படலத்தை பாதிக்கிற வகையிலான ஒரு பொருள் இருக்கிறதும் தான் காரணம். ஒருவேளை நம்ம வந்து டயட்டில் இருந்து வெறும் பழங்களை மட்டுமே காலையில் நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னால், காலையில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான நீரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பழங்களை எடுத்துக்கிறது நல்லது. இப்போ காலையில் வந்து வெறும் வயிற்றுல என்னென்ன பொருட்கள் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் இருக்கிறது சோடா. இது வந்து நம்ம சொல்லித்தான் தெரியணுங்கிறது இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்போனேட்டட் ஆசிட்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால வெறும் வயிற்றுல குடித்தோன்னா வயிற்றுல இருக்கிற ஆசிட்களோட கலந்து அதனால குமட்டல் அப்புறம் வந்துட்டு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அடுத்தது தக்காளி. தக்காளியை எப்போவுமே வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. இதில் இருக்கிற ஆசிட் வந்து இதுக்கு முக்கிய காரணமாக சொல்கிறாங்க. இந்த ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா இரைப்பையில் சுரக்கிற ஆசிட்டோட இணைஞ்சு அதனால கரைய முடியாத ஜெல்லை உருவாக்கி அதனால வயிற்றுல கற்களை கூட உருவாக்கிடும். மாத்திரைகளையும் வெறும் வயிற்றுல எடுத்துக்க கூடாது. ஏன்னா வெறும் வயிற்றுல எடுத்தோம்னா அவ வயிற்றுல இருக்கிற படலத்தை அரிக்கிறதோட வயிற்று அமிலத்தோட கலந்து உடம்புல ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கிடும். அதே மாதிரி ஆல்கஹால். பொதுவாக ஆல்கஹாலே வந்துட்டு ஆரோக்கியமற்றது. அதுவும் வந்துட்டு அதை காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அதில் இருக்கிற சேர்மங்கள் வயிற்று படலத்தில் எரிச்சலை ஏற்படுத்தும். இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் வயிற்றுப்படலம் அரிக்கப்பட்டு மிகுந்த அபாயத்துக்கு உள்ளாகக்கூடும். அடுத்ததாக வந்து காரமான உணவுகள். எப்பவுமே காரமான உணவுகளை வெறும் வயிற்றுல எடுத்துக்க கூடாது. அப்படியே நம்ம சாப்பிட்டாலும் வயிற்றுல இருக்கிற அமிலத்தோட காரம் சேர்ந்து வயிற்றுல கடுமையான எரிச்சலை ஏற்படுத்துறதோட பிடிப்புகளையும் ஏற்படுத்தும். நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு காஃபி குடிக்கிறதுங்கிறது எல்லாத்துக்குமே அதை இது பண்ணிட்டு வரோம். ஆனால் காஃபிங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு பானம். அதாவது வெறும் வயிற்றுல குடித்தோன்னா அதில் இருக்கிற கேஃபைன் வந்து தீவிரமான பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் 1 hour கழிச்சிட்டு காஃபி குடிக்கிற பழக்கத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் டீயும். டீயும் வந்துட்டு கேஃபைன் ஜாஸ்தி இருக்கிறதுனால வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கிற அமிலம் அதிகமாக இருக்கிறதுனால இதை குடிச்சதுக்கப்புறமா வயிற்று படலத்தை பாதிக்கும். இதையும் அதே மாதிரி தண்ணீர் குடிச்சிட்டு ஒரு 30 மினிட்ஸ் 1 hour கழிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம குடிக்கலாம். தயிரில் வந்துட்டு என்னதான் நல்ல பாக்டீரியாஸ் இருந்தாலும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது சிறந்தது கிடையாது. இதில் இருக்கிற நல்ல பாக்டீரியா என்ன பண்ணுன்னா வயிற்றுல இருக்கிற பாக்டீரியா அமிலத்து கூட வினை புரிஞ்சு வயிற்று உப்பு சத்தை ஏற்படுத்திடும். அதே மாதிரி வாழைப்பழம், இதில் வந்துட்டு மெக்னீசியம் அதிகமாக இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை வந்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம்னா மக்னீசியம் உடம்புல அதிகரித்து கால்சியம் அப்புறம் மக்னீசியத்தோட ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படக்கூடும். அதனால இதையும் எக்காரணத்து கொண்டும் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.